بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த திருமண உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த திருமணத்திற்கு வந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மனித சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வழங்கியிருக்கின்றார். ஏக இறைவனால் வழங்கப்பட்ட இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் இந்த மார்க்கத்தை இறைவன் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
இந்த உலகத்தில் மனிதர்கள் படைக்கப்பட்டது நோக்கமே படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக படைத்திருக்கிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மை படைத்த இறைவன் நமக்கு ஏராளமான அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான். குறிப்பாக நடைபெறக்கூடிய திருமணம் என்கின்ற இந்த உறவை அல்லாஹு தஆலா தான் நமக்கு ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நமக்கு வலியுறுத்துகின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமண உறவை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்று சொன்னால், இதன் மூலியமாக இருவரும் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் சந்தோஷமான வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமணம் என்கின்ற இந்த உறவை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். வமின் ஆயாத்தி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா. இறைவன் உங்களிலிருந்து உங்கள் மனைவியரை படைத்து உங்களுக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் இவைகளை படைத்திருக்கிறான் என்று குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. எனவே அந்த திருமணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய மக்கள் திருமணம் செய்கின்ற பொழுது ஒரு மணமகன் மணமகளுக்கு மகராக கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும். மணமகன் தான் மணமகளுக்கு தேவையானவற்றை கொடுக்க வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. பெண் வீட்டாரிடமிருந்து நாம் பேரம் பேசி வாங்குவதற்கோ அது அதிகாரம் கிடையாது. ஒரு மணமகன் தான் மணமகளுக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும். பெண் உரிமையை நாம் பறித்துவிடக்கூடாது. பெண்ணுக்கென்று உள்ள உரிமைகளை முழுமையாக கொடுக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். வாத்து நிசா சதகாத்தின நிஹலா, அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மகரை முழுமையான முறையில் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமணம் என்று துன்கி அல் மராதில் அர்பைன், ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறார். அவருடைய அழகிற்காக, அவருடைய வம்சத்தையும் வசதி வாய்ப்பையும் பார்க்கிறார்கள் உலகத்திலே, இதற்காக திருமணம் செய்யப்படுகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள், ஃபல்ஃபர் பி தாத்தத்தீன் தரிபத் யதா, நீங்கள் ஒரு மணப்பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த மணப்பெண் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணா இருக்கிறாளா, அந்த பெண் 5 வேளை தொழுகக்கூடியவளாக இருக்கிறாளா, அந்த பெண் ஒழுக்கம் உள்ளவளா இருக்கிறாளா என்று அந்த மணப்பெண்ணை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அதுதான் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு மணப்பெண் நல்லொழுக்கம் உள்ளவளாக மார்க்கப்பட்டுள்ளவளாக தேர்வு செய்யப்படும் பொழுது அவர்களை கொண்டு நீங்கள் மகத்தான வெற்றியை பெறலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணின் ஒரு உயர்வை குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மணமகனுடைய கடமை என்ன என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு மனைவிக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்ன என்று கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் துத்இமஹா இதா தஇம்த, நீ உண்ணும் பொழுது உன்னுடைய மனைவிக்கு உண்ண உணவு கொடுக்க வேண்டும். ஒரு கணவனுடைய கடமை, அந்த மணப்பெண்ணை திருமணம் செய்து கொண்டுவிட்டால் உண்ணும் பொழுது அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். நீ ஆடை வாங்கும் பொழுது அவளுக்கும் ஆடை உடுவிக்க வேண்டும். அவளுடைய முகத்தில் நீ அடிக்கக்கூடாது, அவளை ஏசக்கூடாது, அவளை நீ தண்டிப்பதாக இருந்தால் உன்னுடைய ரூமுக்குள் வைத்து தண்டிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வழிமுறை கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே பெண் ஒரு பெண்மணியினுடைய கடமை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த ஒரு பெண்மணி இதா சல்லத் ஹம்சஹா, 5 வேளை தொழுகிறாள், ரமலானுடைய மாதம் வந்தால் நோன்பு நோக்கிறாள், தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறாள், தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாள். இந்த 4 விஷயங்கள் ஒரு பெண்ணிடத்தில் வந்துவிட்டால் கீழலஹா, அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும் உதுகுலில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் நுழைந்து கொள், மின் ஐ அபுவாபிஷா, சொர்க்கத்தினுடைய எந்த வாசலில் வேண்டாலும் நுழைந்து கொள் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு பெண் 5 வேளை தொழ வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவள்தான் சொர்க்கத்திற்கு தகுதியானவள். தன் கற்பை பாதுகாத்துக் கொள்ளவில்லை என்றால் அவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு அமானிதம், இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அமானிதம் தன் கற்பை பாதுகாத்துக் கொள்வது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 விஷயங்களை சொன்னார்கள். முதலாவது 5 வேளை தொழ வேண்டும், இறைவனால் கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோக்க வேண்டும், தனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இந்த 4 அம்சங்கள் ஒரு பெண்ணிடத்தில் இருக்குமே என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவருக்கு அல்லாஹ் தஆலா மறுமையிலே சொல்வான், கீழ துகுலில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் நுழைந்து கொள், சொர்க்கத்தினுடைய எந்த வாசல் வழியாக நுழைய விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நுழைந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் என்ற ஒரு உறவை ஏற்பாடு செய்வதற்கு அந்த திருமண உறவினுடைய முக்கியமான அம்ச திட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுறாங்க. ஒரு மணமகன் மணமகளுக்கு உண்ண கொடுக்க வேண்டும், உடை உடுத்த கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணினுடைய கடமை தன் கணவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவர்தான் சொர்க்கத்திற்குரியவள் என்ற பண்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் போதித்து இந்த அமலை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் திருமணங்களிலே வரக்கூடிய விருந்தினர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவினுடைய கடமை ஒரு கணவர் மீதுதான், மாப்பிள்ளை மீதுதான் கடமை என்பதை இஸ்லாம் நமக்கு வழிவகுத்து கொடுக்கிறது. ஒரு இஸ்லாமிய திருமணம் என்று சொன்னால் மணமகன் தான் வரக்கூடியவர்களுக்கு வலிமா விருந்தை உணவை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு செய்தி, இந்த திருமணத்திற்கு வருகின்ற பொழுது அந்த மணமக்களுடைய ஹக்கில் நாம் துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். எனவே அந்த வாழ்க்கை பரக்கத்து பொருந்திய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மணமக்களுடைய ஹக்கில் நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லோருமே சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் சொன்னார்கள். பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்கள் மீது அபிவிருத்தி செய்வானாக, உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்திலே ஒன்று இணைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மணமக்கள் தன்னுடைய வாழ்க்கை பரக்கத்து பொருந்திய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். இதைதான் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் திருமணங்களிலே எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று குறிப்பாக இமாம்களாகிய 4 இமாம்களும் தங்களுடைய வாழ்நாளில் உலகத்திற்கு சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த துவாவை ஓதினார்களோ அந்த துவாவை ஓதுவதுதான் என்னுடைய வழிமுறை என்று இமாம் குறிப்பாக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை பின்பற்றும் பொழுது அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை கொடுக்கிறான். எனவேதான் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த துவாவை நீங்கள் நேசியுங்கள் என்றார்கள். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் நபி சொல்வதை கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுடைய ஹக்கிலே ஓதுவதற்காக அழகான முறையில் அவர்களை பரக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு கற்றுக் கொடுத்த பாரக் அல்லாஹ் லக்க வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் பொருந்திய துஆவை நமக்கு கூறியிருக்கிறார் என்று சொன்னால், வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரி அனைவர்களுமே அந்த மணமக்களுடைய ஹக்கிலே துஆ செய்து அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.